வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னாக்கா, மண் பணம் தரக்கூடிய சில எந்திரங்களும் மந்திரங்களும் பற்றி பார்க்க போகிறோம். இந்த எந்திரங்கள் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இப்போ நம்ம அந்த போஸ்டரில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த எண்கள் கொண்ட சக்கரம், ஒரு ஒம்பது கட்டங்கள் கொண்ட சக்கரம், அதுக்குள்ள ஒரு வசிய எண்களை கொடுத்துருக்கோம். இந்த வசிய எண்கள் ஒவ்வொன்றும் சுக்கிரனுடைய சுக்கிர பகவானுடைய எண்கள். இந்த எண்களை நான் கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு ஒம்பது கட்டங்களுக்குள்ள ஒரு தாமிரத்தகடு அல்லது வெள்ளித்தகட்டில் எழுதுறது இன்னும் பலம். வெள்ளித்தகட்டில் எழும்போது எழுதும்போது தான் அதனுடைய பலம் இன்னும் கூடுது அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. இப்போது இந்த எந்திரத்தை நம்ம இந்த தகட்டில் எழுதி பூஜை ரூமில் வச்சு ஓரளவுக்கு ஒரு மூணு இன்ச்சுக்கு மூணு போட்டுக்கலாம், அல்லது ஆறு அடி உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா ஆறு அடியை போட்டுக்கலாம். அல்லது உங்களுக்கு இது தேவைப்பட்டால் இருபத்தி ஒரு நாள் உங்களுடைய ராசி, நட்சத்திரம், திதி, கரணம், யோகம் இதை வச்சு இதுக்கு எந்த நாள் நல்ல நாளோ அந்த நாளில் தொடங்கி இருபத்தி ஒரு நாள் பூஜை செஞ்சு நம்மளுடைய பாலாப்பீட பாலாப்பீடத்துக்கு கீழே இந்த எந்திரத்தகடை வச்சு பூஜை செஞ்சு கொடுக்குறோம். இல்லை நீங்களாவே கூட இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னவோ அதுக்கு முன்னாடி இந்த இதை வச்சு நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். இந்த எந்திரத்தகட்டை ஒரு வெள்ளியில் வெள்ளித்தகட்டில் எழுதி ஒரு படத்து முன்னாடி, அது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எது வேணாலும் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சைவமாக இருக்கிறது பெட்டர். இப்போது இந்த எந்திரத்தகட்டை எழுதி படத்துக்கிட்ட வச்சுட்டு நான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய மந்திரங்களை, மூல மந்திரங்களை இருபத்தி ஒரு முறை சொல்லணும், உச்சாடனம் பண்ணணும். இப்போது எந்த வித ஒரு வைப்ரேஷனையும் இழுக்கக்கூடிய தன்மை அந்த தகடுகளுக்கு உண்டு. அப்போது அந்த எண்களுக்கும் அதைய ரிஃப்ளெக்ட் பண்ண திருப்பி கொடுக்கக்கூடிய வலிமை உண்டு. அந்த எண்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்கள் நம்ம எழுதி வச்சதை நீங்கள் எந்த பக்கம் அதை டோட்டல் பண்ணிங்கனாலும் முப்பது வரும். அந்த முப்பது மூணாம் எண் அப்படிங்கிறது குருவுக்கு சொந்தமான ஒரு எண். நியூமராலஜியில் பார்த்தீங்கன்னா மூணாம் எண் வந்து குருவுக்கு சொந்தமாக சொந்தமான எண். அப்போது நம்ம கொடுக்கறது சுக்கிரனுடைய மூலமந்திரம், குருவுடைய எண்கள். குரு உங்கள் ஜோதிட ரீதியாக பணம், பொருளாதாரம் நமக்கு வரக்கூடியதையும் கல்வி தரக்கூடியதையும் ஒரு மரியாதையை தரக்கூடியதும் பொருளாதார நம்மத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் சொந்தமான ஒரு ஆள். சுக்கிரன் பணம், காசு, ந நகை, ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசு வீடு இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. அப்போது இது ரெண்டையும் நம்ம கலந்து நம்முடைய பூஜை ரூமில் வச்சு ஆத்மார்த்தமாக காலையில் சாமி கும்பிடும்போது ஆறு டு ஏழு அல்லது மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே. இதில் இணையை பொறுத்த வரைக்கும் இதை நம் பலருக்கு கொடுத்துருக்கோம். பெண்கள் வழிபாடு செய்யும்போது அந்த குடும்பம் பொருளாதாரத்து சிக்கலிருந்து பெரிய விரயங்கள் வராமல், மருத்துவ செலவு வராமல், நம்மளுக்கு பணம் தேவையில்லாத விரயங்கள் ஆகாமல் கட்டாயம் தடுக்குது. இந்த பொருளாதாரம் வர்றதுக்கு உண்டான வழி. இப்போது ஒரு சகோதரியுடைய கணவர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறார், தொழிலில் முதலீடு பண்ணியிருக்கிறார். அது வந்து போட்ட பணம் அப்படியே இருக்குது, நம்மளுக்கு வரமாட்டேங்குது, திரும்பி ரிட்டர்ன் நம்மளுக்கு லாபமாக வரமாட்டேங்குது. அப்படிங்கிறப்போ இந்த எண்களை வீட்டு எஜமானி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகாலட்சுமி அம்சம் பொருந்திய மனைவி அப்படிங்கிறவங்க இதை செய்யும்போது இது தன்னுடைய கணவருக்கும் சரி, அல்லது குழந்தைகளுக்குரிய கல்வி, அல்லது குழந்தைகள் தான் என்னோட பையன் பிஸ்னஸ் பண்ணுறா அப்படி, என் பொண்ணு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகள் கூட இதை செய்யலாம். செய்யும்போது மிகப்பெரிய பலம். அப்போ ஆண்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதில்ல, ஆண்களும் தாராளமாக செய்யலாம். இப்போ காலையில் ஓய்வு நேரம் கொஞ்சம் ஒரு ஒரு அரை மணி நேரம் இருந்தது அப்படின்னா தாராளமாக அதில் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஒதுக்கி இந்த மந்திரங்களை இருபத்தி ஒரு முறை சொல்லும்போது உங்களுக்கு அந்த பொருளாதாரம் வெளியிருந்த பணமாக இருந்தாலும் சரி, இல்லை இனி வரக்கூடிய பணங்கள் வந்து தங்கு தடை இல்லாமல் நம்ம கைக்கு வந்து சேரும். வந்த பணம் தேவையில்லாத விரயங்களுக்கு போகாது. திடீர்னு கொண்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், வந்துட்டு இருந்தோம் வண்டி பிரச்சனை, கார் நம்மளுக்கு டேமேஜ் ஆயிடுச்சு, பின்னாடி கொண்டு லேசாக உரசிட்டாங்க, விரைய செலவு. திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு, இந்த மாதிரி விரைய செலவுகள் வராது. அதுக்காக மருத்துவ செலவே வராதுங்கிறது இல்லை, வீண் விரயங்கள் நம்மளுக்கு ஏற்படாது. பணம் நம்மக்கிட்ட அதிவிரைவாக நம்மக்கிட்ட வந்து சேரும். இப்போது இந்த எந்திர தகடம் ஒரு மூணு இன்ச்சோ ஆறு இன்ச்சோ வச்சுக்கலாம். ஆறு இன்ச்சுக்கு மேலே போக வேண்டாம். ஆறு இன்ச்சு நம்ம வச்சு இந்த எண்களை ஒரு வெள்ளி தகட்டில், அந்த தகடு வந்து உங்களுக்கு காப்பர் தகடாக இருக்கலாம் அல்லது வெள்ளி தகடு. வெள்ளி தகடு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் பெட்டரு. இந்த எண்களை அதில் அடைவு பண்ணி எழுதி ஒரு பூஜை அறையில் வச்சு, ஒரு மகாலட்சுமியோட பூஜை அறையில் வச்சு, இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னவோ அது கீழே வச்சு இந்த மூல மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய பலம் தானாகவே அதுவாகவே உங்களுக்கு பொருளாதாரம் வர்றதை நீங்கள் பார்க்கலாம் இருபத்தோரு நாளைக்கு அப்புறம். இது வந்து பொருளாதாரம் இப்போது டெய்லி எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிடைச்சிட்ருக்கு, அப்படியே பத்தாயிரம் ஆகும் அப்படிங்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அது சரியும் வராது. அது சும்மா நம்ம வேணால் பேச்சுக்கு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் சிறுக சிறுக கட்டாயம் கூடும். அல்லது அந்த டெய்லி ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கிறது கண்டினியூவாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ டெய்லி ஒரு ரெண்டாயிரரூவா கிடைக்குது அப்படின்னா, ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாயிரரூவா கிடைச்சிட்டு இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயாக மாறும். அதுக்கடுத்த நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறப்போ மூவாயிரம் ரூபாயாக மாறும். இப்படித்தான் சிறுக சிறுக மாறுமே தவிர முழுசாக கொண்டுட்டு வந்து உங்களுக்கு ஒரு கோடி ரூபாயை தரவே தராது. அது சாத்தியம் இல்லை. அப்போது ஆத்மார்த்தமாக நீங்கள் இந்த மந்திரங்களை சொல்லி, அதாவது சுக்கிரனுடைய மூல மந்திரம் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல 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 ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு வாட்டி போதும். அல்லது காலையில் மாலை இரு வேளையிலையும் இருபத்தொரு வாட்டி சொல்லலாம், ஒன்றும் தப்பில்லை. எவ்வளோ தூரம் சொல்கிறீங்களோ அவ்வளோ தூரம் அதுக்கு பலம். அதை எந்திர தகடு உருவேறிட்டு இருக்கும். உருவேறி உங்கள் வீடு பூரா பரவும். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த இடத்துக்கு போய் அந்த வைப்ரேஷன் பரவி பொருளாதாரத்தை தடையில்லாமல் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மந்திரங்களுக்கும் அந்த எண் மந்திர எண்களுக்கும் கட்டாயம் உண்டு. முன்னோர்கள் நம்ம இதுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு சொல்லி வச்சுப்பட்டு போனது எந்த காரணத்தை கொண்டும் தடைபடுறதுக்கு வாய்ப்பில்லை. அப்போது நம்ம ஏதாவது விட்டு விட்டு செய்கிறது, இல்லை நம்ம எண்ணங்களுக்குள் வேற ஒரு எண்ணங்களோடு சேர்ந்து நம்ம செய்கிறது, அது வந்து சில தடைகளை கொடுக்கும், அல்ல கால தாமதத்தை கொடுக்கும். அப்போது ஒரே மனதோட ஒரே மனநிலையோட தேவையில்லாத சிக்கல்கள் குறுக்க வர வரும்போது அதை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு அஞ்சு நிமிஷம்னா அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம்னா பத்து நிமிஷம் இதை சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் எழுந்துக்கணும். அப்படி நீங்கள் செ ஆத்மார்த்தமாக செய்ய செய்ய கட்டாயம் இந்த எண்கள் வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு பொருளாதாரத்தை தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அப்படி இந்த பொருளாதார ரீதியாக இப்போது அடிமட்டத்தில் இருக்கிறோம்னு வைங்க, எங்களுக்கு பொருளாதாரமே இல்லை, எந்த வேலையும் இல்லை, ஒரு சாதாரண வேலைக்கு போகிறோம், அந்த பணம் வந்து நம்மளுக்கு செலவாகிக்கிட்டே இருக்குது. வர்றோம், சாப்பிட்றோம், செலவு பண்ணுறோம், வாடகை கொடுக்குறோம், இஎம்ஐ கட்டுறோம், ஏதோ ஒரு காரணங்களால் இப்படி போயிட்டுருக்கு இல்லையா? இவங்க அந்த உழைப்பு மூலியமாக நம்ம உழைச்சிட்டு வரோம் இல்லையா, நம்ம மாதமோ இல்லை வாரமோ சம்பளம் கொடுப்பாங்க. அந்த பணத்திலிருந்து ஒரு நோட்டு, ஒரு ஐநூறுரூவா அல்லது ஒரு இரநூறுவா, நூறுரூவா, இந்த மாதிரி ஒரு நோட்டை எடுத்து ஒரு ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு வாரமும் அந்த எந்திரத்தை கிட்ட வச்சிடணும். பக்கத்தில், அதாவது பக்கத்தில் வைக்கலாம் அல்லது பின் பின் சைடு வைக்கலாம். பின் சைடு வச்சுட்டு இந்த எந்திரத்துக்கிட்ட நீங்கள் நான் சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய மூல மந்திரத்தை சொல்லும்போது அந்த பணத்துக்கும் சேர்ந்து வைப்ரேஷன் கூடும். அப்போது மீண்டும் அந்த இடத்துக்கு ஒரு பணம் அந்த பணத்தை இழுக்கிறதுக்கு பார்க்கும். இப்படித்தான் அந்த எந்திர தகடு உங்களுக்கு வேலை செய்யும்.
இப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே வர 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 கட்டாயம் உங்களுக்கு பொருளாதாரம் கூடும். வாழ்க வளமுடன். இப்போது உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்கும், ஏதாவது எப்படி செய்கிறது ஏது செய்கிறது அப்படிங்கிற மாதிரி டவுட் இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க, உங்களுக்கு தகவல் நான் அனுப்பிடுறேன். எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இதையே நம்மளும் இங்கிருந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பல அன்பர்கள் வாங்கி ஒரு நல்ல ந நிலைமையில் நம்மளுக்கு வந்திருக்காங்க. இதை நானும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ப பண்ண பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட அனுபவத்தில் டக்குன்னு ஒரு ஒரு கோடி ரூபா கொடுக்குறது இல்லைங்க, அது நிச்சயம்தான். ஆனால் சிறுக சிறுக பணம் வந்து நம்மளுக்கு சேர்ந்துட்டு இருக்குது. ஒரு ஐநூறு ஐநூறு, ஒரு ஆயிரம் ஆயிரம் இப்படி சேருது. நம்மளுக்கு இப்படி சேர்ந்தாவே போதும், அதுதான் நிலையானதும் கூட. அதுக்காக இதை மற்றவங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.